காவேரி, கங்கா, சாரதா, விஜய் 4 பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போன உடனே அங்கே டாக்டரை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு காவேரியை கூப்பிட்டு அப்படியே ஸ்கேன் பண்ணுறாங்க. ஸ்கேன் பண்ணும்போது அப்படியே பார்க்குறாங்க, குழந்தை நல்லா இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. ஆமாம், ஹஸ்பண்ட் பார்க்கலான்னு சொன்னீங்கல்ல, எங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிடுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜயை கூப்பிடுறாங்க. விஜயும் வராரு. வந்து அப்படியே பார்க்குறாரு. அப்படியே குழந்தைய பார்க்கும்போதே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்காரு. ஐயோ குழந்தைக்கு ஏதாவது சொல்லிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அப்படியே பார்க்குறாரு. சரி நீங்கள் வெளியே போய் வெயிட் பண்ணுங்கள், ரிப்போர்ட் வந்தோடனே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போக சொல்கிறாங்க. அடுத்தது அதே மாதிரி கங்காவை கூப்பிடுறாங்க. அதே மாதிரி ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கூட சாரதாவும் போகிறாங்க. சரி நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள், ரிப்போர்ட் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 2 பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சாரதா யோசிச்சுட்டே இருக்காங்க, ஐயோ காவேரி குழந்தைக்கு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும், நல்லா இருக்குன்னு சொல்லணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேண்டிக்கிட்டே அப்படியே ஒரு மாதிரி அதையே யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது கங்கா கங்கான்னு உள்ளே கூப்பிடுறாங்க. ஆனால் சாரதா பார்க்கவே இல்லை. என்னம்மா நான் மட்டும் உள்ளே போகணுமா, நீ என் கூட வரமாட்டியா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லடி நான் ஏதோ யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன்டி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. உடனே காவேரியும் சொல்கிறாங்க, ஆமாம் அம்மா ஏதோ யோசிச்சுட்டு இருந்தாங்கக்கா, நீ பெருசாக எடுத்துக்காத, அம்மா நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் வரட்டுமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒருத்தர் இருந்தால் போதும், அம்மா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே டாக்டரை பார்க்குறாங்க. டாக்டரும் பேசிகிட்டு இருக்காங்க. குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க, அதனால தான் நான் கேட்குறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா தான் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பற்றி யோசித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டோடனே அப்படியே வெளியே வராங்க. அடுத்தது காவேரி கூப்பிடுறாங்க, விஜயை கூப்பிடுறாங்க. அதே மாதிரி பேசுகிறாங்க. குழந்தை நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வராங்க. வர வழியில் சாரதா சொல்கிறாங்க, நான் வந்து காவேரியோட குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. கூட வர கங்காவுக்கு அப்படியே கோவமாக வருது. ஏன் நான் கூட தான் குழந்தைய வயிற்றுல வச்சுருக்கேன், நான் கூட தான் பயந்தேன் எப்படி பிறக்குமோன்னு சொல்லிட்டு, ஆனால் காவேரிக்கு மட்டும் இவங்க வேண்டுதல் வச்சுருக்காங்க, அப்போது என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு கங்காவுக்கு கோவமாக வருது. அப்படியே கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே பிரதட்சணை பண்ணணும்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் விஜய் மேலே ஊற்றுறாரு. அப்படியே சாரதா உருண்டு உருண்டு வராங்க, கூடயே வராங்க காவேரி அப்படியே கூடவே வராங்க. ஆனால் கங்காவுக்கு மட்டும் அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ஏன் தான் இந்த அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல, என் மேலே கொஞ்சம் கூட பாசமே கிடையாது. அந்த விஜய் காவேரி 2 பேர் அப்படியே தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒன்றும் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அப்படியே கோவப்பட்டு அப்படி நின்றுட்டு இருக்காங்க. இவங்க அங்கே பிரதட்சணெல்லாம் உருண்டுட்டு வராங்க. உருண்டுட்டு வந்தோடனே அப்படியே நிற்கிறாங்க, முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா நீ எதுக்குமா இப்படிலாம் வேண்டிகிட்டு இருக்க, குழந்தெல்லாம் நல்லாதாம்மா பிறக்கும், நீ ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முடியாமல் இருக்காங்க. அப்போ காவேரி கேட்குறாங்க, ஏன் அத்தை இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் வேண்டிக்கிட்டீங்க, உங்களால் முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
அது இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் தான் பண்ணிட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாரதா சொல்கிறாங்க. அப்படியே கங்கா கிட்ட வராங்க, வந்து கேட்குறாங்க, என்னம்மா எனக்கு தான் குழந்தை வந்து பிறக்கும் போது ஏதாவது ஆகிடுமோ, சொந்தக்காரங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனால் நீ என் குழந்தைக்கு எதுவுமே வேண்டிக்கவே இல்லையே, காவேரி குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டேன், ஏம்மா நீ இப்படி இருக்க அப்படின்னு கங்கா கத்துறாங்க. ஏ என்னடி பேசிகிட்டு இருக்க நீ? ஐயோ கடவுளே, காவேரிக்கு அம்மா போட்டுது, அதனால் குழந்தைக்கு ஏதாவது ஆகிட போதான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு மனசுலயே நினைக்கிறாங்க. ஆனால் எதுவுமே சொல்லவே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ ஏன்டி எல்லாத்தையும் பெருசாக எடுத்துகிட்டு இருக்க, வாடி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கு மட்டும் அப்படியே கோவம் அதிகமாக வருதுப்பா.